வணக்கம் மக்களே, உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா சுங்குடி காட்டன் சாரீ தான் பார்க்க போகிறோம். சாரீ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது 100% காட்டன் சாரீ தான். இது சுங்குடி காட்டன் சாரீ. உங்களுக்கு பார்த்த உடனே தெரியும், கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஏன்னா இது ஒரு ட்ரெடிஷ்னலான சாரீ அப்படிங்கிறதுனால இதில் கொடுத்துருக்க அந்த செக்குடும் சரி அந்த பார்டரும் சரி ட்ரெடிஷ்னலாக இருக்கும். அதனால் உங்களுக்கு பார்த்த உடனே தெரிஞ்சிருக்கும். இந்த சாரியை பற்றி நான் அதிகமாக சொல்ல தேவையில்லை. இந்த சாரீ 5.5 மீட்டர் வரும். இது 100 கவுண்ட் சாரீ. இதில் வந்து அழகான ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. பார்டர் மோஸ்ட்லி அந்த மயிலோட டிசைன் தான் இருக்கும். 1-2 சாரியில் பூ, மரம், அந்த யானை அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வரும். டிஃப்ரெண்ட்டான பார்டரும் கொடுத்துருக்காங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் கவனமாக பாருங்கள். ஏன்னா இதில் டிசைன் அங்கங்கே மாறி மாறி வந்துட்டுருக்கும். அதனால் கவனமாக பார்த்துட்டு உங்களுக்கு எந்த கலர் காம்பினேஷனில் சாரீ பிடிச்சிருக்கோ அந்த சாரியை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன் அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரீ வந்து 100 கவுண்ட் சாரீ. இது வந்து 5.5 மீட்டர் லென்த்து இருக்கும். இந்த சாரீ வித்தவுட் ப்ளவுஸில் தான் வருது. இந்த சாரீக்கு ப்ளவுஸு கிடையாது. உங்களுக்கு ப்ளவுஸ் வேணும்னா பக்கத்தில் கொடுத்துருக்க அந்த மேட்சிங் ப்ளவுஸை ஒரு 100 ருபீஸ் மட்டும் எக்ஸ்ட்ரா நீங்கள் பே பண்ணி வேணும்னா வாங்கிக்கலாம். இல்லை உங்களுக்கு சாரீ மட்டும் போதும், எனக்கு ப்ளவுஸ் வேணும்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு உங்களுக்கு சாரீ மட்டுமே நீங்கள் வாங்கிக்க முடியும். இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 620 ப்ளஸ் ஷிப்பிங்கில் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ஆர்டர் பண்ணி 2லேருந்து 3 நாளைக்குள்ளே சாரீ உங்கள் கைக்கு வந்துடும். சாரீ உங்கள் கைக்கு வந்ததும் ஓப்பன் வீடியோ எடுத்துருங்க. அது எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தால் கண்டிப்பாக நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுப்போம். அதுக்காக தான். வீடியோ இல்லாமல் நீங்கள் ரீப்ளேஸ் பண்ணி கேட்டால் கண்டிப்பாக பண்ண முடியாது. அதனால் கண்டிப்பாக வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க, ஓப்பன் வீடியோ. இந்த சாரியில் வந்து ட்ரெடிஷ்னல் சாரீ அப்படிங்கிறதுனால உங்களுக்கு இது எப்படி இருக்குங்கிறது தெரியும். ஜரி செக்குடு கொடுத்துருக்காங்க. அதனால் சாரீ வந்து கொல கொலன்னு விழாது. உங்களுக்கு ஓரளவுக்கு ஸ்டிஃபாக இருக்கும். நீங்கள் இதை ஆஃபீஸ் வேறாவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஃபங்க்ஷனுக்கு, குட்டி ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்க இல்லை கோயிலுக்கு போகிறீங்கன்னா தாராளமாக இந்த சாரியை நீங்கள் கட்டிட்டு போக முடியும். ஜரி பார்டர் இருக்கிறதுனால இது ஒரு பட்டு சாரியோட லுக்கிலே இருக்கும். அதனால் ரொம்பவே அழகாக இருக்கும். கம்ஃபர்டபுளாக, முக்கியமாக கம்ஃபர்டபுளான ஃபீலை கொடுக்கக்கூடிய ஒரு சாரீ இந்த சுங்குடி காட்டன் சாரீ. இந்த சாரியை பற்றின டீட்டெயில்ஸ் சொல்லிவிட்டு, அந்த சாரீ மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிறது வந்து நார்மல் மெயின்டெனன்ஸ் தான். இது வந்து நீங்கள் நார்மலாக வாஷ் பண்ணிக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் கையிலே வாஷ் பண்ணுறது ரொம்ப நல்லது. முடியாத பட்சத்தில் நீங்கள் மிஷினில் போட்டுக்கோங்க. இது கலர்லாம் போகாது. இந்த சாரீ வந்து ஸ்டார்ச் போடணுங்கிற அவசியம் கிடையாது. அந்த ஜரி வீவிங் வர்றதுனால ஸ்டார்ச் போடணுங்கிற அவசியம் கிடையாது. சப்போஸ் ஒர்க்கிங் உமனாக இருக்கீங்க அப்படின்னா லைட்டாக ஸ்டார்ச் போட்டு நீங்கள் கட்டிட்டு போனீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஏன்னா அதுதான் கரெக்டாக உங்களுக்கு அந்த ஃப்ளிட்ஸ் எடுத்துடலாம் நிற்கும். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ரிச் லுக்கு கொடுக்கும். அதனால் நீங்கள் லைட்டாக ஸ்டார்ச் போட்டு அயன் பண்ணி கட்டிட்டு போகணும், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க, இல்லை நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்கன்னா எனக்காக ஒரு 2 செகண்ட்ஸ் ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு சாரியை பற்றின இன்னும் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும், நம்ம கலெக்ஷனை பற்றின இன்னும் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் போயிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்மக்கிட்ட என்னென்ன கலெக்ஷன் இருக்குது, அதோட ரேட் என்ன, டீட்டெயில்ஸ் என்ன, இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நம்மக்கிட்டேயும் இல்லை மற்றவங்கக்கிட்டேயும் நீங்கள் தாராளமாக ஆர்டர் போட்டுக்கலாம். உங்களுக்கு எங்கே கம்ஃபர்டபுளாக இருக்குது, எங்கே கம்மி ப்ரைஸில் கிடைக்குதோ அங்கே நீங்கள் தாராளமாக ஆர்டர் போட்டுக்கலாம். இந்த சாரியில் பார்க்குற எல்லா கலருமே ட்ரெடிஷ்னல் கலர் தான். கலர் காம்பினேஷன் கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக புதுசு புதுசாக இப்போ கொடுத்துட்ருக்காங்க. அதனால உங்களுக்கு நிறைய கலரில் நிறைய கலர் காம்பினேஷனில் இந்த சாரீ கிடைக்கும். ஆனால் பார்டர் டிசைன் பார்த்திங்கன்னா முக்கால்வாசி இந்த மயில் அன்னம் இருக்கிற மாதிரியான பார்டர் டிசைன் தான் வரும். 1-2 புது நியூ பார்டர் டிசைன் கொடுக்க ஆரம்பித்து அது வந்துட்டுருக்கு. ஏன்னா அது எந்த அளவுக்கு போகுதுங்கிறத பார்த்துட்டு தான் அதை வந்து இம்ப்ரூவ் பண்ணுவாங்க. ஏன்னா இப்போ சுங்குடி காட்டன், செட்டிநாடு காட்டனுக்கெல்லாம் தனியாக ஒரு மவுஸ் இருக்குது, அது ட்ரெடிஷ்னலானது அப்படிங்கிறதுனால. அதனால தான் முக்கால்வாசி உங்களுக்கு அதே மயில் டிசைனும் அன்னம் டிசைனும் அதிகமாக வரும். இந்த வீடியோ இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவை சந்திப்போம். பை.